அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. நேற்று ஒரு சின்ன ஒரு விஷயம், நட்சத்திர விழாவுக்கு போயிருந்தேன் நான். அதில் நடந்தது உங்களுக்குன்னு சொன்னால் அது ஒரு நல்ல பாடமாக இருக்கும் என்று சொல்லி, அது ஒரு தமிழர்களுடைய ஒரு வரலாற்று வழி வந்த ஒரு வழிமுறை, அது சொல்லாமல் இருக்கேன். இப்போ வந்து இது வந்து டாஸ் என்று சொல்லி ஒரு ரோட்டோ ட்ரில்லர் என்று சொல்கிறது பாருங்க. இது வந்து களை கொள்றதுக்கு அருமையான இயந்திரம். ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு மணித்தியாலத்தில் வந்து ஒரு அரை ஏக்கரை அடிக்கலாம். பெரிய அளவு பெட்ரோலும் போகாது. இது 2 ஸ்ட்ரோக் என்ஜின், பெட்ரோலும் ஆயிலும் வந்து கலந்து விடுறது. இது சரியான ஒரு விலை குறைஞ்ச ஒரு மிஷின், சின்ன மிஷின், நல்லா இயக்கும். அப்போ அதை வந்து அடைச்சி போயிட்டுது. அது என்ன அந்த இதுகள் இந்த பாருங்க, இந்த களைகள் இந்த வேர்கள் எல்லாம் வந்து அதுக்குள்ளே சிக்கிட்டு தான். அப்போ அதை கத்தியால் வெட்டி இப்போ ஃப்ரீ பண்ணி கொண்டிருக்கிறேன், அதை ஈவு சொவாய் கொண்டிருக்கிறேன். அப்போ நேற்று என்ன நடந்தேன்னு சொல்லி சொன்னால், அங்கே நட்சத்திர விழாவுக்கு போயிருந்தேன். அப்போ போய் சாப்பாடு வாங்க போகும்போது அங்கே பொதுவாக நட்சத்திர விழா இப்படியான பொதுவாக வெளியில் நடக்கிற விழாக்களுக்கு போனால் அங்கே உடனே சுட சுட சாப்பாடு சாப்பிட்றது, சில பாட்டுகள் வந்து நல்ல பாட்டுகள் எல்லாம் போகும், இயக்க பாட்டுகள் அல்லது தமிழ்நாட்டிலேருந்து சின்ன மேளங்களை இறக்கி இருப்பினும் நான் அதுக்கு போகிறேன் இல்லை மக்களே, அதுக்கு நான் எதிர்ப்பு. அந்த அது சம்மந்தமாக வேறு சொல்கிறேன். நான் சின்ன மேளம்ன்று நான் சொல்கிறேன் இல்லை, நான் தமிழ்நாட்டு சினிமா வெறியல்னு தான் நான் சொல்கிறது. அப்போ அங்கே போயிருக்கும்போது சாப்பாடு வாங்க போனேன். சாப்பாடு வாங்க போகும்போது ஒரு கடையில் நிறைய மக்கள் எல்லாம் நின்றுச்சினோம். அந்த கடையும் பார்க்க இது நல்லா வடிவாக சோடிச்சு கவர்ச்சியாக இருந்தது. அங்கே வேலை செய்கிற ஆட்கள் எல்லாம் வந்து யூனிஃபார்ம்னு சொல்கிறோம் இல்லை, எல்லாரும் வந்து சரி வர அந்த கடையின் பேரையும் போட்டுக்கொண்டு நின்றுச்சினோம். அப்போ நிறைய மக்கள் கூட்டம். சில நேரம் மக்கள் கூட்டம் நீங்கள் நிற்கிறண்டா போல் எல்லாம் நல்லா இருக்கு, அதான் முட்டி அடிக்கிறார்கள்ன்ற பொருளும் இல்லை, கவனமாக இருக்கும் நீங்கள். அதான் நாங்கள் சொல்லுவோம் இல்லை, என்ன கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரித்து அறிவதை மெய்யண்டு. அப்போ நான் சாப்பாடு வாங்க போனால் இந்த கடையில் நானும் நிறைய ஜனம் நிற்குதுன்னு சொல்லி போட்டு சாப்பாடு வாங்கி கொண்டு வந்தால் உப்பு சப்பே இல்லை, சாப்பாடு ஒரு சத்துக்கு உதவாது. ஏமாந்துட்டேன், இந்த கவர்ச்சியை பார்த்து ஏமாந்துட்டேன். அப்போ நான் பொதுவாக வந்து ஆட்கள்கிட்ட விசாரித்து தான் வாங்குறது. மற்றது எங்களுக்குன்னு சொல்லி ஒரு இதொன்று இருக்குல்ல, கண்ணால் இட போடுறது அல்லது பார்வையில் இட போடுறது, அப்படி பார்த்து தான் இட போடுறேன். அதுக்கு பக்கத்து கடையில் வந்து நான் பார்த்தேன்னா, பார்க்கும்போதே அதில் வந்து ஒரு ஆட்கள் இல்லை, நான் வந்து நல்ல வடிவாக சமைச்சு கொண்டிருந்ததை பார்த்தேன். நான் வாங்கியிருக்கலாம், விட்டுட்டேன். அப்போ பிறகு நண்பர் ஒரு ஆள்கிட்ட கேட்கல, அவர் சொன்னார் பக்கத்து கடையில் அருமையான சாப்பாடு, இந்த சரியில்லைன்னு சொல்லி. இப்போ சின்ன வயசுல இருந்து வந்த மக்களே, எனக்கு என்னுடைய தமிழ் ஆசான், அவர் பேர் சிவஞான போதம் வந்து யாழ்ப்பாணத்தில் அராலி என்ற ஒரு சிற்றூரில் இப்பயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வயது முதிர்ந்துட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எங்களை சின்னல்ல படிப்பிக்கும் போது, இப்போ நான் உங்களோட கதைச்சு கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு அவரும் ஒரு பெரிய காரணம். அவர் தான் ஒரு காரணம் என்னென்னா, தமிழ் வாத்திமார் தான் வந்து இந்த தமிழ் தேசியம், தமிழர் வரலாறு இதுகள் எல்லாத்தையும் வந்து நமக்கு ஊட்டி விட்டுருப்பினோம். அப்போ அவர் சொல்லுவார் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த கவர்ச்சியை பார்த்துடாப்பா ஏமாறக்கூடாது. திருமணம் செய்யும் போதெல்லாம் நீ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பெண்ணோட மனசை தான் பார்க்கணுமே தவிர கவர்ச்சியை பார்க்கக்கூடாது. ரெண்டு பிள்ளைகள் பெற்றோன்னே எல்லா பெண்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இதுக்கு வந்துடுவினம். அப்போ அதனால் கவர்ச்சியை பார்க்கக்கூடாது. கஞ்சியோ கூழோ வந்து நாங்கள் இல்லாமல் முடியாமல் இருக்கைக்குள்ள தரக்கூடிய ஒரு மனசை வந்து நாங்கள் தெரிஞ்செடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அது ஒரு விஷயம். அப்போ அவற்றை அந்த வழியில் இருக்கும்போது நான் இந்த பாடல் ஒன்று வைரமுத்து, நான் நினைக்கிறேன் மேகம் கருக்குதடின்னு சொல்லி ஒரு படத்துக்கு எழுதின பாட்டு. அந்த பாட்டு ஒரு முக்கியமான பாட்டு. அந்த பாட்டில் வார ரெண்டு அடிகளை வந்து எனக்கு நெடுகலும் நான் முடிவெடுக்கும் முதல் அதை ஒருக்கா வரும் மனசுக்குள்ள வந்து போகும். என்ன வரி என்று சொல்லி சொன்னால், அந்த அழகான புள்ளிமானே உனக்காக அழுதேனே இருக்குல்ல, அந்த பாடல் வந்து ஜேசுதாஸோட குரலில் வரும். சரியான சோகமான பாட்டு. ஆனால் இடையில ஒரு ரெண்டு வரி வரும். அந்த ரெண்டு வரி என்னென்னு சொல்லி சொன்னால், வாழை மரத்தில் ஊஞ்சல் கட்ட வசதி இருக்காது, நீ தோலை பார்த்து மாடு பிடிச்சா தொழிலுக்காகாது. அப்போ இதில் என்னென்றால், இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, இது கவிப்பேரரசு வைரமுத்து எழுதியிருக்க, நல்லா எழுதியிருக்க. இது ஒரு தமிழ் அந்த மரபு இருக்குல்ல, தமிழ் மரபில் தமிழர் அறம் சார்ந்து வள்ளுவ பெருந்தகை சொன்ன ஒரு விஷயத்தை வந்து ஒரு பழமொழி நடையில வந்து அதில் போட்டிருப்பார் நல்ல வடிவா. வள்ளுவர் வந்து சொல்லுவார், இதனை இதனால் இவன் செய்வன் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். ஒருவன் வந்து இந்த வேலையை வந்து அவன் முடிப்பான், செய்து முடிப்பான், அதுக்கான திறமைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்து தான் அந்த வேலையை கொடுக்கணுமே தவிர, இவன் வந்து கவர்ச்சியா இருக்கான், வடிவா இருக்கான், எங்கிற சொந்தக்காரனா இருக்கிறான், இவர் ரெக்கமெண்ட் பண்ற அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது. நாங்கள் எங்களுக்கு என்று சொல்லி ஒரு மெனக்கணக்கு கொண்டு வச்சிருக்கணும். அப்போ அப்படியான ஒரு பொறிமுறை வச்சு தான் நாங்கள் வாழ்க்கையில் போய் கொண்டிருக்கணும். அப்போ இந்த வார வைரமுத்துவோட இந்த பாடல் தெரியும், இந்த பாடல் அடிக்கடி நமக்கு வந்து போகும். அப்போ நான் நெடுகலும் ஒரு என்ன முடிவெடுக்கும் முதலும் அந்த வாழை மரத்தில் ஊஞ்சல் கட்ட வசதி இருக்காது, நீ தோலை பார்த்து மாடு பிடிச்சா தொழிலுக்காகாது. அப்போ இப்போ நாம் பார்க்குற மட்டும் அந்த மூன்று வெள்ளைகளுமே ஆபத்தான என்றெல்லாம் சொல்கிறாங்கல்ல. என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால், இந்த குறிப்பாக வந்து அலோபதி மருத்துவர்கள் சொல்லுவினம், 40 வயசுக்கு பிறகு உப்பு, சீனி, இந்த அமெரிக்கன் மான்னு சொல்கிற அந்த வெள்ளாமா அதெல்லாம் குறைக்க வேணும்னு சொல்லி. அப்போ மக்களே வந்து நாங்கள் கவர்ச்சிகளை பார்த்து முடிவெடுக்கக்கூடாது. வந்து அது நம்முடைய வேலியை பூர்த்தி செய்யுமான்னு சொல்லி பார்க்கணும் மக்களே. இந்த மிஷினை எப்படி கையாளுறேன்னு சொல்லி நான் பிறகு இன்னொரு காணொலியில் சொல்கிறேன். நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தல் இனிது.